வணக்கம். நாம் இன்று திருக்குறளில் ஆறாவது அதிகாரமான வாழ்க்கை துணை நலம், அதில் மூன்றாவது திருக்குறளான இல்லதென் இல்லவள் எனத் தொடங்கும் திருக்குறளை பற்றி பார்க்கலாம். இல்லதென் இல்லவள் மாண்பானால் உள்ளதென் இல்லவள் மாணாக்கடை. இல்லதென் இல்லவள் மாண்பானால் உள்ளதென் இல்லவள் மாணாக்கடை. இந்த திருக்குறளுக்கான சொற்களின் பொருள் பார்க்கலாம். முதல் சொல் இல்லதென் என்றால் இல்லாதது என்ன. இல்லவள் என்றால் மனைவி. மாண்பானால் என்றால் நற்பண்புகளை உடையவளானால். இல்லாதது என்ன? மனைவி நற்பண்புகளை உடையவளானால். இவ்விடத்தில் மனைவியின் நற்பண்புகளே அவளின் அனைத்து வளமும் ஆகும் என்று வள்ளுவர் கேள்வி எழுப்பியவாறு விளக்குகிறார். இனி அடுத்த வரி பார்க்கலாம். உள்ளதென் என்றால் உள்ளது என்ன. இல்லவள் என்றால் மனைவி. மானாக்கடை என்றால் நற்பண்புகள் இல்லாதவளானால். உள்ளது என்ன? மனைவி நற்பண்புகள் இல்லாதவளானால். மனைவியிடம் நற்பண்புகள் இல்லாமல் போனால் அவளிடத்தில் உள்ளது என்ன? ஒன்றுமே இல்லை என்பது பொருள். இந்த திருக்குறளுக்கான விளக்கம் இப்போது பார்க்கலாம். மனைவியின் நற்பண்புகளே அவளது அனைத்து வளமும் ஆகும். நற்பண்புகள் இல்லாதவளிடத்தில் எந்த வளமும் இல்லை என்பது பொருள். இல்லதென்
இல்லதென்
இல்லவள்
இல்லவள்
மாண்பானால்
மாண்பானால்
உள்ளதென்
உள்ளதென்
இல்லவள்
இல்லவள்
மாணாக்கடை.
மாணாக்கடை.